ஒரு நிமிஷம், இந்த கப்ளிங் பாருங்க, இப்படி அரைவாசியில் இப்படி கட்டா இருக்குது. எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு எந்த மாதிரி சமூகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்னு பாருங்க. இந்த ரெண்டு மூணு நாளா நீங்க எல்லாம் நியூஸ்ல பார்த்துருப்பீங்க, ஒரு பெண்ணுக்கு அழைக்கப்பட்ட நீதி பத்தி. நம்மளுக்கு அதுக்கு அந்த தொழிலுக்கு என்ன சம்மந்தம்னு நினைக்க வேண்டாங்க. ஒரு பொதுமக்களா ஒரு கூலிக்காரனா என்னோட ஆதங்கத்தை நான் என்னோட வீடியோவில் சொல்றேன். ஒரு தப்பு நடந்துருச்சு, அப்புறம் அதை வந்து நியாயம் கிடைக்குன்னு அந்த பொண்ணு போகிற இடத்துல சொல்லியிருக்குது. அது வரைக்குமாச்சும் நம்ம சரி பண்ணியிருந்திருக்கலாம். இத்தனை காலத்துல இத்தனை நாள் நம்ம அது வரைக்குமே சரி பண்ணல. இன்னைக்கு அதோட அந்த பொண்ணோட பேரு ஊரு இதெல்லாம் வெளியே சொல்லி அதோட வாழ்க்கையவே நாசமாகிற அளவுக்கு அசால்ட்டா இருக்கிறோம். இதெல்லாம் எங்க போகும்னே தெரியல. நான் என்னுடைய கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறேன் இந்த பிரச்சனைக்குங்க. அந்த பொண்ணோட பேரு ஊரெல்லாம் வெளியே தெரியாம இருந்திருக்கணும். முதல்ல தப்பு அந்த பையன் விட்டுட்டு ஓடுனவ. ரெண்டாவது இந்த வீடியோ எடுத்து வச்சுட்டு மிரட்டினவ. அப்புறம் மூணாவது இன்னைக்கு அதோட தகவலை பூரா வெளியே சொன்னது. இதெல்லாம் மகா மகா தப்பு. நம்ம ஒரு பொதுமக்களா, நான் ஒரு கூலிக்காரனா, நானும் இதை கண்டுக்காம போனா அதுவும் என்னோட தப்பாகவும் போகும். அதனால நான் என்னோட வீடியோவில் நான் இது என்னோட கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறேங்க. அப்புறம் இன்னைக்கு வேலைக்கு வந்திருக்கிறது போர் மோட்டர் இழுக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். உள்ள கட்டாயி போனது எடுக்கிறதுக்கு. அது வேற சப்ஜெக்ட், இது வேற சப்ஜெக்ட் தான், இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் என்னோட எதிர்ப்பு தெரிவிச்சுக்கணும். அதுக்கு வேண்டி நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேங்க. அப்புறம் கன்னியூ வீடியோ பாருங்க. இன்னைக்கு வந்திருக்க போர் இந்த போர் தாங்க. ஒரு ஆயிரத்தி முந்நூறு அடி, ஒரு முந்நூ நானூறு அடி பைப்போட உள்ள கலந்துட்டு போயிருக்குதுங்க. ஒரு நிமிஷம் காட்டுறேன். போர் தாங்க கட்டாயி உள்ள போனது. ஒரு ஆயிரத்தி முந்நூறு அடி, ஒரு ஆயிரத்தி இரநூறு அடிக்கு மாட்டியிருக்காங்க. பைப்பு மிச்ச பைப்பு இருந்தாலும் கழட்டி போட்டிருக்காங்க. ஒரு நா நானூறு அடி பைப் மேலே வந்திருக்குது. இந்த பாருங்க, இந்த கப்ளிங் தான் உடஞ்சி உள்ள போயிருக்குது. இந்த கப்ளிங் பாத்தீங்களா, கப்ளிங் சென்டரா உடஞ்சிருக்குது. இதெல்லாம் நிறைய நடக்குது. இந்த மாதிரி கப்ளிங் மட்டும் சென்டரா உடஞ்சிட்டு உள்ள போயிருது. சரி, கேமரா விட்டு எத்தனை அடியில் நிற்குதுங்கிறத பார்த்துட்டு அப்புறம் எடுக்க வேண்டியதுதாங்க. அதுக்கு வேண்டி கேமரா விட்டுருக்குறோம். கேமரா பொருள் ஏதோ பாய்க்கே போட்டு மூடுங்கப்பா, நல்லா தெரிய மாட்டேங்க. தண்ணி வச்சா கீழே போப்போ கலங்குது. ஆனால் இது டையை விட்டு இதில் போட்டு அலசிருப்பாங்களோ?
ஆமாம்,
ஏன் அப்புறம் அவி டைக்கு பிடிக்கலையே என்னன்னு தெரியல.
அதுதான் கேபிள் நிறைய போங்காட்டி நூற்றம்பது கேபிள் தான் வந்திருக்குது.
அதான் அதான்.
ம- மறுபடியும் ஒரு கேபிள் எடுக்கலாம் முட்டாராம
ஆ போன பைப் நிற்கிதா, பைப் நிற்கிதா.
சொல்லி முட்டை வச்சு தூக்குண்ணா. ஆ, முட்டை வச்சு தூக்கு.
ஐநூறு அடியில் தளவு பைப் நிற்கிது. ஒரு முன் முந்நூற்றி எண்பது அடிக்கு பக்கமாக கீழே கேபிள் நிற்கிது. ஃபர்ஸ்ட் நீ அந்த கேபிள் எடுக்கணும். கேபிள் எடுத்து போட்டு அப்புறம் காட்டுறேங்க. கேபிள் எடுக்கிறதுக்கு இப்போ டையை மாட்டுறோம். அந்த கேபிள் மிச்சம் இருக்கிற கேபிளை பூரா கட் பண்ணி எடுக்கணும். ஏன்னா அப்படியே டை விட்டோம்னா நம்ம டை போய் பிடிக்காது. இது இன்னைக்கு செவத்தோரமாக தான் வேலைங்க. அந்த கேபிள் போய் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்குது. பூரா அந்த கேபிள் மேலே வந்தால் தான்.
அந்த ரூம்ல தானே.
ஒரு ரெண்டு மூணு பைப் மாட்டிக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு கேபிள் எடுத்துட்டு மேலே வந்துட்டு இருக்குது. ஓட்டு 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 ஒன்று கொஞ்சம் ஓட்டு. இந்த போரில் கேபிள் மேலே வந்துருச்சுங்க. இனி இந்த கேபிளை பூரா எடுத்தாச்சுன்னா ஒரு டை விட்டு பைப்பை பிடிக்கணும். நீங்கள் இந்த கேபிளை பூரா அளந்து பார்க்கணும், எத்தனை அடி கேபிள் வந்திருக்குன்னு. மறுபடியும் இன்னொரு டைம் கேமரா விட்டு பார்க்கணும், பைப் எங்கே நிற்கிதுன்னு பார்த்துட்டு தான் கேபிளுக்கே எச்சா இருக்குதுன்னு பார்த்துட்டு தான் மறுபடியும் டை விடணும். சரி, கீழே விட்டு பை கழட்டுங்க. டையை மாட்டிட்டு இருக்கிறேன் இந்த பைப்பை பிடிக்கிறதுக்கு. விட்டு இன்னும் பைப் எடுத்து மாட்டு. டை உள்ளே போயிட்டு இருக்குதுங்க, முட்டிருச்சு. அந்த டையை லாக் பண்ணி மேலே இழுக்கணும் பைப்பை. இந்த கழட்டின பைப் பூரா இந்த ஓரமாக கிடக்குது. மேலே வந்த பைப்பு இந்த ஒயர் பூரா எடுத்துட்டேங்க. மேலே கிடந்த ஒயரை டையை பைப் பிடிச்சிட்டு மேலே வரும், பார்க்கலாம் பாருங்க.
நம்ம கட்டாயி போன மோட்டர் பைப் மேலே வந்துட்டு இருக்குதுங்க. இந்த கப்ளிங் மட்டும் எப்படின்னு அப்படி அரைப்பாதி கட்டாகுது?
டையை பிடிச்சி மேலே வந்துட்டு இருக்குதுங்க. பைப்பை பிடிச்சிட்டு ஒரே நிமிஷம் பைப்பு க மேலே கழட்டிட்டுங்க. அப்புறம் எங்கால் கேட்டார் கப்ளிங் ஏன் அப்படி கட்டாகி போயிருக்குது அப்படிங்கிறத. பைப்பை மேலே பிடிச்சிட்டு சொல்கிறேன் பாருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. இப்போ அந்த கட்டாகி போன பைப் தலை பைப் மேலே பிடிச்சி இழுத்துட்டேங்க. இல்லை செட்டாக மேலே வந்துட்டு இருக்கு. ஒரே நிமிஷம் பைப் கீழே இருக்கும் பாரு, பைப் கீழே இருக்கு. இது பாருங்க எப்படி கட்டாயிருக்கு பாருங்க. நம்மளால் அப்ளை கேட்டாருங்களே ஏன் அப்படி கப்ளிங்கோட கட்டாயிக்குன்னு அவரு கேட்டது உங்களுக்கு கரெக்டாக தெரியல. ஒரே நிமிஷம் காட்டுறேன். அந்த கப்ளிங் எடுவையா. இந்த இந்த கப்ளிங் பாருங்க, ஒரே நிமிஷம். இந்த கப்ளிங் பாருங்க, இப்படி அரைவாசியில் இப்படி கட்டாக இருக்குது. இது என்ன காரணம்னு கம்பெனிக்காரர் தான் பார்த்து சரி பண்ணுவானுங்க. ஒன்னா இந்த இந்த இடத்துல கட்டாகு, இல்லாட்டி மேலே மரக்கட்டை கட்டாகு. இந்த மாதிரி பிரச்சனை வந்து ரொம்ப ரேரா வர்றது, ஏதாச்சும் ஒன்று இடத்துல வருது. இது வந்து மிஸ்டேக் என்ன பிரச்சனைங்கிறது கம்பெனிக்காரருக்கும் தெரியும், நாம கண்டுபிடிக்க முடியாதுங்க. ஏன்னா இப்படி நடு கப்ளிங் கட்டாயிருக்கு பார்த்தீங்களா? இது செவுத்துல அடிச்சு கிடிச்சு கட்டாகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன்று இங்கே கீழே கட்டாகணும். ஏன்னா இது மரம் ஆழமாக போட்டிருப்பாங்க, அப்படிக்கே கட்டாயிருந்துருக்கலாம். இது நல்ல ஒரு கப்ளிங் ஹெவியெல்லாம் இருக்குது, இந்த அளவுக்கு கெட்டி இருக்குது. ஆனால் இது பார்த்தா நடு சென்டரில் கத்தியில் வெட்டின மாதிரி கட்டாயிருக்குது. இது என்ன காரணம்ங்கிறது அவங்க தான் கண்டுபிடிக்கணும். இதை ஏதாச்சும் ஒன்று ரெண்டு பைப்பு எல்லா கம்பெனி பைப்லையுமே வருதுங்க, ஒரு கம்பெனி பைப்புன்னு இல்லை, எல்லா கம்பெனி பைப்லையுமே இந்த மாதிரி இடையில கட்டாகி போயிடுது. இது என்னன்னு பார்த்து கம்பெனிக்காரர் தான் சரி பண்ணணும். இது நாம பண்ணுறதுல ஒன்றும் இல்லைங்க. முடிஞ்ச வரைக்கும் கம்பெனிக்காரருக்கு யாராச்சும் பார்த்தீங்கன்னா இது என்ன இது அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக மக்களுக்கு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. அப்படியே நீ மோட்டர் மேலே வந்துட்டு பைப் பூரா கழட்டி போட்டு அப்புறம் காட்டுறேங்க. போது கட் பண்ணு.
வேலைக்கு வந்த ஊர் குண்டடங்க, அது ஃபஸ்ட்டு சொல்ல முட்டை. அந்த கட்டான பைப்புகளை மட்டும் கழட்டி வெளியே வச்சிருக்கிறப்ப அவங்க அப்படியே தண்ணி ஓட்டி பார்க்கலாம், ஓடிச்சுன்னு விட்டுலாங்கிறாங்க. ஒயரு பைப்பு எல்லாமே மேலே பிடிச்சாச்சு. வீடியோ பார்க்குறவங்க அப்படியே கொஞ்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு ரெண்டாயிரம் பேர் தான் வீடியோ பார்க்குறீங்க. இன்னும் தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டாயிரம் போர் தான் இருக்குங்களா? ஒரு முப்பது லட்சம் போர் இருக்குது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில். எல்லாரும் நாங்கள் போரில் வர பிரச்சனைகள் தான் சொல்கிறோம். இது என்னென்னத்தோ ஷேர் பண்ணுறீங்க, என்னென்னமோ சும்மா காமெடி டான்ஸ் ஆடுறதெல்லாம் எத்தனையோ ஷேர் பண்ணுறாங்க. இது நான் போடுறது பிரயோஜனமாக இருக்குதா என்னங்கிறது ஃபஸ்ட் எனக்கு தெரியணும். எனக்கு தெரியணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு லைக்கோ ஒரு கமெண்டோ ஏதோ ஒன்று பண்ணி விட்டீங்கன்னா நானும் வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஆர்வம் வரும். தொடர்ச்சியாக மறுபடியும் வர பிரச்சனைகள்லாம் சொல்ல முடியும். இது போகிற போக்க பார்த்தா வீடியோ போடலாமா போச்சாதாங்கிற கண்டிஷனுக்கு போயிட்டு இருக்குது. ஏன்னா வீடியோ அவ்வளோக்கா ரீச் இல்லை. ஒரு ரெண்டாயிரம் பேர் மூணாயிரம் பேர் தான் பார்க்குறீங்க அதிகபட்சம். நிறைய பார்த்தாங்கன்னா எனக்கும் அதில் இன்ட்ரெஸ்டிங் வரும். இன்னும் ஏன் அப்படி கட்டாதுங்கிறத இன்னும் நான் டீட்டெயிலாக போய் விசாரிக்க முடியும். அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அப்புறம் இது பாருங்க, இப்படி டிஃப்ரெண்ட்டாக இப்படி பைப் கட்டாயிருக்குது. அந்த பெண்ட் ஒரு நிமிஷம் எடுப்பு, ஒரு நிமிஷம் இருங்க காட்டுறேன். இந்த கப்ளிங் சென்டரில் கட்டாயிருக்குல்ல, இது அதை கொண்டா. இது காலரு காலரில் எஸ்எஸ் போட்டாங்க, செக் வால்வ் மாட்டிருக்காங்க. செக் வால்வ்னு வேற அது ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நான் ரிட்டர்ன் நான் ரிட்டர்ன் வால்வு. அந்த அளவுக்கு இங்கிலீஷ் தெரியாது. இதோட பேர் நான் ரிட்டர்ன் வால்வுன்னு அவர் க சொல்லியிருந்தார். பரவாயில்ல, நாங்கள் எங்கள் ஏரியாவில் அதை செக் வால்வுன்னு சொல்லுவோம். தண்ணி கீழே போர்ஸாக போகாத இருக்கிறதுக்கு வேண்டி இது போர்ஸாக போய் நெக்கு நடிச்சுன்னா பைப் கட்டாகி போகும். அதுக்கு இந்த செக் வால்வ் தண்ணி போர்ஸாக போறதுக்கெல்லாம் குறுக்காடி பிடிக்கிறது அது. இதுவும் மாட்டியிருக்காங்க. கேமராவில் பார்த்துருப்பீங்க, தண்ணி மேலேயே கிடந்துச்சு, தண்ணி மேலேயும் கிடக்குது. அப்போது ஆல்ரெடி எல்லாமே பிரச்சனை இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு வந்துருச்சு. அப்பவும் கட்டாயிருக்குது அப்படின்னா அப்புறம் அது என்னங்கிற கம்பெனிக்காரர் தான் பார்த்து சொல்லணுங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை நடக்குது போர்வெல்ல. எங்கள் வீடியோவில் ஒன்லி சொல்லிட்டு வந்திருக்கிறோம். அப்படியே பின்னாடி என்னென்ன பிரச்சனைகள் நடந்திருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கு, போய் பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, நாலு பேர்த்துக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.